அப்ப நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம், இந்த சீதன கலாச்சாரம் என்று ஒரு ஆண் ஒரு வீட்டை எடுத்து திருமணம் முடிக்க வேண்டிய, ஒரு வீட்டை கொடுத்து திருமணம் முடிக்க வேண்டியவன் இன்னைக்கு வீட்டை எடுத்து அதனூடாக மனைவியையும் பெற்றுக்கொண்டு அழகான பெரிய மாடிகளை பெற்றுக்கொண்டு இன்றைக்கு திருமணம் முடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதிலே பாதிக்கப்பட்ட பல ஆண்களை பார்க்கலாம். சகோதரிகளே, தாய்மார்களே, நாங்கள் எல்லாம் எங்களோட வீட்டில் ஒரு 5 பொம்பளை புள்ள பிறந்தால் அல்லது 3 பொம்பளை பிறந்த ஒரு ஆம்பளை புள்ள பிறந்தால் அந்த ஆம்பளை புள்ள என்ன செய்வான் தெரியுமா? மூத்த புள்ளையா போயிடுவான். ஒரு மூத்த புள்ள ஆம்பளை பிள்ளையும் ஒரு 3 புள்ள பொம்பளை பிள்ளையுமாக பிறந்தால் இந்த 3 பொம்பளை பிள்ளைக்கு மூடு கட்ட வேண்டும் என்பதற்காக அவனுடைய வாலிபத்தை இழந்து 18 வயதிலே வெளிநாடு சென்றவன் 32 33 வயது வரைக்கும் வெளிநாட்டில் இருக்கிறான். அவனுக்கு உணர்வுகள் இல்லையா? அவனுக்கு திருமண